பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தனுசுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கும் ஒன்னை விட்டு ஒண்ணு தள்ளவா போகுது? ஒன்னை விட்டு ஒண்ணுன்னா விருச்சகத்திலையும் என்ன இருக்குது? வேகமும் கோபமும் தாகமும். இப்ப தனுசு எப்படி இருக்கும்? விருச்சகத்துல நாற்பது பர்சன்ட் இருக்கும், தனுசுல எண்பது பர்சன்ட் இருக்கும். தனுசுல எண்பது பர்சன்ட் இருக்கும். முதல் பிடிவாதம், கௌரவம், எதை செஞ்சாலும் நம்ம தான் செய்யணும், நம்ம தான் செய்யணுங்கிற எண்ணம், பிடிவாதம், கௌரவம், பிரஸ்டீஜ், கோபம், உடம்புக்கு பாதிப்பு, எமோஷன், அதனால டிசீஸு, ஃபைல்ஸு, வயிறு வலி. ம் பாருங்க எவ்வளவு இருக்கு வயிறு வலி, உடல் ரீதியா பாதிப்பு, குடல் வலி, அடிவயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு ஸ்கின் மாதிரி வந்துட்டு இருக்குதுங்க, ஒரு ஸ்கின் மாதிரி வந்துட்டு இருக்குதுங்க. இந்த நெகட்டிவ்ஸ், இந்த சவால் எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு என்ன சவால்? கௌரவம், வேகம், கோபம், பார்த்தீங்களா, வயிறு வலி, குடல் வலி, அந்த தோல் சம்பந்தப்பட்ட டிசீஸு, கோபம்தான் காரணம், கோபம்தான் காரணம். அதே மாதிரி மாமனார் மாமியாவா ஆ இருக்கட்டும் அப்படின்னு அம்மா அப்பாவும் மரியாதை கொடுக்குறாரு இந்த தனுசு ராசிக்காரவங்க. இந்த மாமனார் மாமியாவுக்கு வரும்போது பாருங்க, ஆ இருக்கட்டும் அப்படின்னாங்க. உள்ள வந்து பாசம் இருக்கும், வெளிக்காட்டிக்கிறவங்க, வெளிக்காட்டு வெளித்தோற்றத்துக்குரியவங்க, வெளிக்காட்ட முடியாத நிலைமையில உள்ளவங்க தனுசு ராசி. அப்ப இவங்க இந்த சவாலெல்லாம் எப்படி எடுக்கணும்? இது வளர்ச்சியை கெடுக்கக்கூடியது, வளர்ச்சியை குறைக்கக்கூடியது. அப்ப இந்த வளர்ச்சியை குறைக்கிறதுக்கு இயற்கையிலேயே வரக்கூடிய குணம் உங்களுக்கு ஈகை, ஈகை, தர்மம், உண்மை, மதிப்பு, மரியாதை. வேலை, எந்த வேலைனாலும் சரி, உள்நாடா வெளிநாடா வெளி தேசமா வெளி மாநிலமா வெளி டிஸ்ட்ரிக்டா, எங்க ரெடி, எங்க போனாலும் நான் ரெடி அப்படிங்கிறது, எங்க போனாலும் ரெடி. இது தனுசுக்கே உட்பட்டது.
தனுசுக்கு உட்பட்டது இந்த கேரக்டர்லாம். நாலு பேர்த்துக்கு டீ வாங்காது, நாற்பது பேர்த்துக்கு டீ வாங்கி கொடு, என் பேரை சொல்லாது, அங்க இருக்கார் பார்த்துக்கிறார். ஆன்மீக தேடல், நிர்வாகம், தொண்டு, கட்டளை, பிரம்மோற்சவம், பூஜை புனஸ்காரங்கள், உற்சவங்கள், கைவந்த கலை உங்களுக்கு, கைவந்த கலை எல்லாம் அந்த ஏஜ் வரும்போது தான் வரும். இல்லைங்க சார், எங்க வீட்டு பக்கத்துல இருக்காரு, அவர் கோயிலுக்கே தனுசு ராசி தான், மூல நட்சத்திரம் தான், கோயிலுக்கே போக மாட்டேங்கிறார் ஐயா, நீங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்டாங்க. ஐயா, இடம் பொருள் ஏவல் இல்லையா? எல்லாம் இடம் பொருள் ஏவல் பாருங்க, அப்பத்தான் உங்களுக்கு அது சரியா வரும். ஆக தனுசுக்கு என்னைக்குமே ஒரு மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு, வணக்கம் உண்டு, வாழ்த்துக்கள் உண்டு. அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவும் குணம் உண்டு, அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவும் குணமும் உண்டு. எப்படிப்பட்ட இடம் தெரியுங்களா? உபயத்துக்கு உபயம். கோதண்டராமர், வில் அம்பு, வில்லம்பு மட்டும் இல்ல, அவருடைய வார்த்தையே சொல்லம்பு. வில்லம்பு மட்டும் இல்ல, அவருடைய வார்த்தையே சொல்லம்பு. எச்சரிக்கையா இருக்கக்கூடியது. ஒரு முறையாவது திருப்புல்லானி ராமரை போய் தரிசனம் பண்ணுங்க, ராமேஸ்வரம் சென்று தரிசனம் பண்ணுங்க, தேவிப்பட்டினம் வந்து தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். ஏழரை எட்டரை எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்க தசாபத்தியை பார்த்துக்கணும், உங்க தசாபத்தியை பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டா வெற்றி மேல் வெற்றி உண்டுங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. தனுசுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் பதினெட்டு பத்துல ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய அந்த நேரத்தை, அதனுடைய பாவகத்தை நான் சொல்லலை. ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை பெஸ்ட்டு, ஏழாம் பார்வை நாலாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை, பன்னெண்டாம் இடத்தை அஞ்சு. பன்னெண்டுல குரு இருந்தாலும் மறுபிறவி கிடையாது, அதுதான் பன்னெண்டாம் இடம். பன்னெண்டுல கேது இருந்தா மட்டும் கிடையாது, பன்னெண்டுல குரு இருந்தால் மறுபிறவி கிடையாது. அப்ப எல்லா சிறப்புகள் இருக்குது. ஆனா முதல்ல சொன்ன சவாலை, முதல்ல சொன்ன நெகட்டிவை, முதல்ல சொன்ன குறைகளை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள்.